வணக்கம் நேர்களே. மூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவதால் நன்மை கிட்டும். இடபராசி நேர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமையும். தடைகள் விலகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் அமையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கடகராசி நேர்களே, திட்டமிட்டுப்படி செயலாற்றுவீர்கள். வெற்றி உங்கள் பக்கம். மனதைரியம் தேவை. அலைச்சல்கள் அதிகரித்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். சிம்மராசினியர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். தூரிடத்து செய்தி மன ஆறுதல் ஏற்பட்டும். தன்னம்பிக்கை உயரும். கன்னிராசினியர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. பங்கு வியாபாரம் செய்வீர்கள். அவதானம் தேவை. சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். துளாராசினியர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தியாக இருக்கும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். விருச்சிக ராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பெரியோர் உதவி உண்டு. மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரிடத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்றன. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கும்பராசி நேயர்களே, மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் வந்தாலும் பாதிப்பு கிடமில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்டபடி செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.